3 ஆண்டுகள் முடிந்து 4ஆவது ஆண்டில் அடி எடுத்து வைத்துள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சிக்கு காங்கிரஸ் பேரியக்கம் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறது. இந்த 3 ஆண்டுகளில் சிறப்பான பணிகளை செய்திருக்கிறார்கள். குறிப்பாக சொன்ன வாக்குறுதிகளை 90 விழுக்காடு நிறைவேற்றியிருக்கிறார்கள். தேர்தலுக்கு முன்பு சொன்ன வாக்குறுதிகளில் பதவியேற்ற முதல் நாளிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கையொப்பமிட்டு பேருந்தில மகளிருக்கு உரிமை பயணம், ஏற்கனவே கொரோனா பெருந்தொற்று காலத்தில் கொடுக்கப்படாத 4000 ரூபாய் உடனே தரப்படும், பெட்ரோல் விலை 3 ரூபாய் குறைப்பு போன்ற மகத்தான அறிவிப்புகளை செய்தார்கள். தொடர்ந்து மக்களுக்காக சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சொன்ன வாக்குறுதியும் நிறைவேற்றியிருக்கிறார்கள். மக்களுக்கு தேவையான சொல்லாத வாக்குறுதிகள், மக்களுக்கான திட்டங்களை தீட்டியிருக்கிறார்கள். குறிப்பாக கொரோனா பெருந்தொற்று காலத்தில் பள்ளிக்கூடங்களுக்கு செல்ல முடியாத மாணவ மாணவிகளுக்கு எண்ணும் எழுத்தும், இல்லம் தேடி கல்வி, கொரோனா பெருந்தொற்று காலத்தில் வீடுகளிலே முடங்கியிருக்கின்ற பெரியோர்களை பார்ப்பதற்காக மக்களை தேடி மருத்துவம், அரசு கல்லூரியின் அரசின் மூலமாக பயன்பெறும் கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு புதுமை பெண் என்ற திட்டத்தின் அடிப்படையில் 3 ஆண்டுகள் பட்டப்படிப்பை படித்து முடிக்கும் வரை 1000 ரூபாய் ஊக்கத்தொகை, நான் முதல்வன் திட்டம், இன்னுயிரை காப்போம் 48, காலை உணவு திட்டம் போன்ற மகத்தான திட்டங்களை தேர்தல் வாக்குறுதி இல்லாமல் செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் பாராட்டுக்குரியது. தமிழ்நாட்டில் இந்த காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்திய பொழுது அண்டை மாநிலங்களை இதை நடைமுறையில் கொண்டு வர வேண்டும் என்று அதிகாரிகள் இங்கு ஆய்வு செய்து இப்பொழுது தெலுங்கானாவில் அது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. சில உலக நாடுகளில் இந்த காலை உணவு திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறார்கள். ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த பணி இன்னும் 2 ஆண்டுகளில் சிறப்பாக தொடர்வதற்கும் இன்னும் எஞ்சிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கும் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு உறுதுணையாக இருப்பார்கள்.